RAJAYOGAM YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். 27 நட்சத்திரங்களின் வரிசையில் 22வது இடத்தை பெறுவது திருவோணம் நட்சத்திரம். திரு என்ற அடைமொழியுடன் விளங்கும் இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான். இது மகர ராசிக்குரிய நட்சத்திரம். இந்த திருவோணம் நட்சத்திரம் உடலில் தொடை, தொடை எலும்பு சுரப்பிகள், முட்டிகள் இது போன்றவற்றை ஆளுமை செய்கின்றது. இது ஒரு ஆண் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் வைக்க வேண்டிய முதல் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது ஜி, ஜே, ஜோ. தொடர் எழுத்துகள் என்று பார்க்கும் பொழுது கா, கா, கி, கி இந்த எழுத்துகளில் பெயர் வைக்கும்போது மகரம் ராசியில் பிறந்தவர்களுக்கு திருவோணம் நட்சத்திரத்தின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். இதற்கடுத்து திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குண அமைப்பு எப்படி அமையும் என்று பார்க்கும்போது திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான் என்பதால் விதவிதமான வாசனை பொருட்களை விரும்பி பூசிக்கொள்வார்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அடிக்கடி கோபம் வந்து கோபப்பட்டாலும் உடனடியாக சாந்தமடைவார்கள். தூய்மையான ஆடைகள் அணிவதில் அதிக விருப்பம் இருக்கும் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. தனக்கென்ற தனி கொள்கை உடையவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்கள். எங்கும் எதிலும் மிக மிக கவனத்துடன் செயல்படுவார்கள். கருமையாக இருந்தாலும் வாடிய பயிரை கண்டபோது வருந்திய வள்ளல் போல எதிரிக்கும் உதவும் பரந்த மனம் இருக்கும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. யாருடைய மனதையும் புண்படுத்தாமல் இதமாக பேசி பழகுவார்கள். ஓணத்தில் பிறந்தவன் கோணத்தை ஆள்வான் என்பதற்கேற்ப எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தில் பெயரும் புகழும் பெறுவார்கள் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். எந்த ஒரு உயிருக்கும் கெட்டது நினைக்க மாட்டார்கள். நல்ல நீதிமான்கள். இவர்களால் பசியை பொறுத்து கொள்ள முடியாது. பாலால் ஆன இனிப்பு பொருட்களை விரும்பி உண்பார்கள். அழகான உடல்வாகும், எப்பொழுதும் புன்னகையுடன் விளங்கும் முகமும் இவர்களுக்கு இருக்கும். இல்லை என்று சொல்லாமல் தன்னால் முடிந்த உதவிகளை செய்வார்கள். நவீன ரக ஆடைகளையே விரும்பி அணிவார்கள் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு குடும்பம் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்களால் மதிக்கப்படுபவர்களாக இருப்பார்கள்.
மனைவி மீதும் தாயின் மீதும் அதிக பாசம் இவர்களுக்கு இருக்கும். பழி பாவத்துக்கு பயந்து நடப்பார்கள் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். 16 வயது முதல் 23 வயது வரை தேவையற்ற நட்பால் பாதை மாறக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும் இவர்களுக்கு என்றாலும் எதையும் சமாளித்து முன்னேற்றம் அடைவார்கள். நீண்ட தலைமுடியும் அழகிய முகமும் இருக்கும் இவர்களுக்கு. சில நேரங்களில் முன்னுக்கு பின் முரணாக பேசுவதால் சிறு சிறு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆடை ஆபரணங்களை விரும்பி அணிந்து கொள்வார்கள். மனைவிக்கு பயந்து நடப்பதுடன் அவள் மீது அதிக பாசமும் வைத்திருப்பார்கள். பிள்ளைகள் மீது அதிக அன்பும் அக்கறையும் காட்டுவார்கள். நவீன ரக வீட்டுப் பொருட்களை வாங்கி சேர்ப்பார்கள். குடும்பத்தின் ஆதரவை பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள். உறவினர்களையும் நேசிப்பார்கள் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு தொழில் எப்படி அமையும் என்று பார்க்கும் பொழுது, திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கடின உழைப்பால் முன்னேறி வெற்றி வாகை சூடுவார்கள். மக்களை நேசிப்பவராகவும் சமூக நலப்பணிகளில் ஈடுபாடு உள்ளவராகவும் இருப்பார்கள். புலவராகவும் கவிஞர்களாகவும் பண்டிதர்களாகவும் சிறந்து விளங்குவார்கள். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி புதிய தொழில்நுட்ப சாதனங்கள் வாங்கி பிரம்மாண்டமாக தொழில் நடத்துவார்கள். சிறு வயதிலிருந்தே இசை, ஓவியம், நாட்டியம் போன்றவற்றில் ஈடுபாடு இவர்களுக்கு அதிகமாக இருக்கும். கலைஞர்களையும் ஊக்குவிப்பார்கள். 24 வயதிலிருந்து நல்ல மாற்றங்களும் வசதியான வேலை, நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும் இவர்களுக்கு. மற்றவர்கள் வியக்கும்படி வாழ்க்கையில் முன்னேறுவார்கள். பலர் முனைவர் பட்டம் பெற்று மொழி ஆராய்ச்சி, அகழ்வாராய்ச்சி, கல்வெட்டு ஆராய்ச்சி போன்றவற்றிலும் தொழிலதிபர், வங்கிப்பணி, எழுத்தாளர், பேராசிரியர்களாகவும் ஜொலிப்பார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு என்ன நோய் வரும் என்று பார்க்கும் பொழுது, திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடிக்கடி உடல்நிலையில் ஜல தொடர்புடைய பாதிப்புகள், சிறுநீரக கோளாறுகள் உண்டாகும். மனக்குழப்பங்களால் மனநிலை பாதிக்கப்பட்டு மன நிம்மதி குறையும். சிலருக்கு பரம்பரை வியாதிகளான சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் உண்டாகும். இதற்கடுத்து இவர்களுக்கு வரும் திசை பலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது, திருவோண நட்சத்திரத்தின் அதிபதி சந்திர பகவான் என்பதால் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக வரும் சந்திர திசையின் மொத்த காலகட்டங்கள் 10 வருடங்கள் என்றாலும் பிறந்த நேரத்தை கணக்கிட்டு மீதமுள்ள தசாபுத்திகளை தெரிந்து கொள்ளலாம். இந்த திசை காலகட்டங்களில் சிறு சிறு ஜல தொடர்புடைய பாதிப்புகளும் தாய்க்கு சோதனைகளும் உண்டாகும்.
இதற்கடுத்து இரண்டாவதாக வரும் செவ்வாய் திசையின் மொத்த காலகட்டங்கள் 7 வருடங்கள் நடக்கும். செவ்வாய் பலம் பெற்று அமைந்திருந்தால் கல்வியில் முன்னேற்றம், குடும்பத்தில் சுபிட்சம் ஏற்படும். அதே பலமிழந்திருந்தால் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்கும் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. மூன்றாவதாக வரும் ராகு பகவானின் திசை காலகட்டங்கள் மொத்தம் 18 வருடங்கள் நடக்கும். இந்த காலகட்டங்களில் ஏற்ற இறக்கமான பலன்களையே மட்டுமே பெற முடியும். கல்வியில் தடைகளுக்கு பிறகு முன்னேற்றம் கிடைக்கும் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து நான்காவதாக வரும் குரு பகவானின் திசை காலகட்டங்கள் 16 வருடங்களுக்கு நடக்கும். இந்த திசை காலகட்டத்தில் சாதனைகள் பலவற்றை செய்ய வைக்கும். பொருளாதார ரீதியாக மேம்படுத்தும். குடும்பத்தில் சுபிட்சமான நிலை ஏற்படும். உற்றார் உறவினர்களும் சாதகமாக இருப்பார்கள். வாழ்க்கையில் உயர்வடைவார்கள் இந்த குரு பகவானின் திசையில் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். ஐந்தாவதாக வரும் சனி பகவானின் திசை 19 வருட திசை காலகட்டங்கள் சாதனைகளை செய்ய வைக்கும். இந்த 19 வருடத்திற்கு சமுதாயத்தில் உயர்வும் மக்களிடையே நல்ல பெயரும் உண்டாக்கி கொடுக்கும் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து திருவோண நட்சத்திரத்தில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள் என்று பார்க்கும் பொழுது, திருவோணம் நட்சத்திரம் வரும் நாளில் நிச்சயதார்த்தம் பண்ணலாம், தாலிக்கு பொன் உருக்கலாம், திருமணம் செய்யலாம், சீமந்தம் செய்யலாம், குழந்தையை தொட்டிலில் போடலாம், குழந்தைக்கு மொட்டையடித்து காது குத்தலாம், பெயர் வைக்கலாம், குழந்தைக்கு அன்னம் ஊட்டலாம், குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கலாம், இது போன்றவற்றை செய்யலாம். இதற்கடுத்து நவகிரக சாந்தி செய்யலாம், வாசற்கால் வைக்கலாம், புதுமனை புகுவது, வீடு வாகனம் வாங்குவது, வாஸ்துப்படி வீடு கட்டுவது, வான்வழி நீர்வழி நிலவழி பயணங்களை மேற்கொள்வது, வங்கி கணக்கு தொடங்குவது, வியாபாரம் தொடங்குவது, புது வேலையில் சேருவது, நாட்டிய அரங்கேற்றம் செய்வது, பத்திரப்பதிவு செய்வது, உயில் எழுதுவது, கிணறு வெட்டுவது, ஆடு மாடு போன்ற கால்நடைகள் வாங்குவது, விதை விதைப்பது, இதை போன்ற நல்ல காரியங்களை இந்த நட்சத்திரம் வரும் நாளில் கண்டிப்பாக செய்யலாம். மிக மிக சிறப்பாக வரும் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட விருட்சம் என்று பார்க்கும் பொழுது, அதிர்ஷ்ட திருவோண நட்சத்திரத்தின் ஸ்தல விருட்சம் பாலுள்ள இருக்கு மரம். இந்த மரமுள்ள ஸ்தலங்களில் வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. இந்த திருவோணம் நட்சத்திரத்தை செப்டம்பர் மாதம் இரவு 9:30 மணிக்கு மேல் வானத்தின் உச்சியில் பார்க்கலாம். அப்படி இந்த நட்சத்திரத்தை பார்க்கும்போது சகல சௌபாக்கியங்களும் குடும்பத்தில் சந்தோஷமும் கண்டிப்பாக நிலைக்கும் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. இதற்கடுத்து திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரிகார ஸ்தலங்கள் என்று பார்க்கும் பொழுது, சென்னைக்கு மேற்கில் ஆவடியை ஒட்டியுள்ள திருமுல்லை வாயில் ஸ்தலத்தில் உள்ள மாசில மணீஸ்வரர் கொடியிடை நாயகி அருள்வாளிக்கும் எருக்கல் செடியை தலவிருட்சமாக கொண்ட ஸ்தலத்துக்கு சென்று வணங்கிவிட்டு வருவது இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக சிறப்பை கொடுக்கும். இதற்கடுத்து கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்துக்கு தெற்கே 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ராஜேந்திரப்பட்டினம் என்ற எருக்கத்தம்புலியூரில் நீலகண்டேஸ்வரரும் நீலமலர் கன்னி அம்பிகையும் அருள்வாளிக்கும் திருத்தலம் இருக்கிறது. அங்கே சென்று வணங்கிவிட்டு வருவது மிக மிக நல்லது. இதற்கடுத்து திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்று பார்க்கும் பொழுது சாந்தாகாரம் சதுர்ஹஸ்தம் சரவண நட்சத்திர வல்லடம் விஷ்ணும் கமலாபத்ராசம் தீயாயேத் கருட வாகனம். அதாவது சாந்தாகாரம் சதுர்ஹஸ்தம் சரவண நட்சத்திர வல்லடம் விஷ்ணும் கமலாபத்ராசம் தீயாயேத் கருட வாகனம். இந்த மந்திரத்தை அனுதினமும் அதிகாலை அல்லது மாலை வேளையில் யாரொருவர் 3 முறை சொல்லி வருகிறார்களோ அவர்களின் குடும்பத்தில் சகல சௌபாக்கியங்களும் சந்தோஷமும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக கிடைக்கும், நிலைக்கும். ஆக இந்த மந்திரத்தை அனுதினமும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடிந்தவரை 3 முறை சொல்லி வரும்போது கண்டிப்பாக சிறப்புகளை கொடுக்கும். இதற்கடுத்து திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் என்று பார்க்கும் பொழுது ரோஹிணி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், அஸ்தம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள் இந்த திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தாது. திருமணமும் செய்து வைக்கக்கூடாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை மீறி திருமணம் செய்து வைக்கும்போது குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், வம்பு வழக்குகள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்கு வாழ்க்கையில் பிளவுகள், நிரந்தர பிரிவுகள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸ் என்று போக வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. கவனமாக இருந்து சரியான நட்சத்திரங்களை தேர்வு செய்யுங்க. அப்பதான் வாழ்க்கையில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் சகல சௌபாக்கியங்களும் அதிர்ஷ்டமும் கண்டிப்பாக கிடைக்கும். அது உங்களுக்கு நிலைக்கும். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, செம்புலிங்கனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.